அம்மா இங்க வாங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க முத முதல்ல நீ வேலைக்கு போற நான் உன் முன்னால வர கூடாதுற அவசரம் தாய் தன் மகனுக்கு அவசகுணமா வேடிக்கையா இருக்கு சொன்னா கேளுடா நீ புறப்படு இந்தாங்க பிரசாதம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணது மாஸ்டர் வீடு பூட்டி இருக்கு எங்க அவங்க பொண்ணு ஏதோ பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காளா அவெல்லாம் கோயிலுக்கு போயிருக்கா அஜூ உனக்கு வேலை கிடைச்சா அந்த ஜானிக்கு பொண்ணு நூத்தி எட்டு தடவை அங்க பிரதணம் பண்றதா வேண்டிக்கிட்டாளா காலையில இருந்து பாவம் பிரதனம் பண்ணிட்டே இருக்கா அவளால முடியல பார்த்தா பாவமா இருக்கு வாயில வேற ரத்தம் கொட்டின்றே இருக்கு

நான் கேவலப்பட்டு இன்னல் பட்டு செத்து மடிங்கதுக்கு அப்புறம் தான் செய்வேன் பாஜாவிக்கு வாங்கம்மா வரமாட்டேன் இல்ல வரமாட்டேன் என் பிரார்த்தனை தான் வருவ சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு பக்கத்துல சைக்கிள் ஷாப் இருக்கு நான் போய் பஞ்சர் போட்டு வந்துடுறேன் வேண்டாம் டியூப் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சா இனிமே அது உபயோகப்படாது வேற டியூப் தான் மாத்தணும் சொன்னாங்க ஓ ஆ இன்னைக்கு நீங்க வேலையில சேர போறதா சொன்னீங்க நேர்ல ஏன் எனக்கு வேலை கிடைக்கல என்ன சொல்றீங்க ராஜு எனக்கு வேலை கொடுக்கறேன்னு சொன்ன முதலாளி காலையில மாரடைப்புனால இறந்து போயிட்டாரு நிஜமாவா சூர்யா நான் படிச்ச படிப்புக்கு இனிமே கூலி வேலை தான் செய்வேன்னு நினைக்கிறேன் அதுவும் கிடைக்கலன்னா நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் சூர்யா பொறுமையா இருங்க ராஜு என்னால முடியல என் எதிர்காலத்தை நினைச்சு பாக்குறப்போ என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு சூர்யா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது

இனிமே நான் உன்னை சந்திக்க மாட்டேன் உன்னை விட்டு விலகி போறதா நான் முடிவு பண்ணிட்டேன் எங்க போறேன்னு எனக்கே தெரியாது என்ன மறுபடியும் நீ சந்திக்க முடியாத இடத்துக்கு நான் போக போறேன் குட் பை சூர்யா குட் பை வா ராஜு, கமீன் வேலையில சேர்ந்துட்டியா எதையும் விளக்கி சொல்லக்கூடிய நிலையில நான் இல்ல எல்லாத்தையும் இந்த லெட்டர்ல விவரமா எழுதிருக்கேன் பிளீஸ் பிளீஸ்

நீ நனைச்சதல்லாம் அந்த குருவா இருப்ப நிறைவேர்த்து வைப்பாரா எனக்கு நம்பிக்கை இல்ல மாமி என்ன நம்புடா குழந்தை இப்பவே என்னோட நீ புறப்படுற அடுத்த ரயில்லயோ பஸ்லயோ நம்ம ரெண்டு பேரும் பெங்களூர் போறோம் பெங்களூருக்கா மாமி ஆமாம் பெங்களூர் தான் நான் முடிவு பண்ணிட்டேன் அவன் எழுதிருக்க அந்த லெட்டர் படிச்சு பார்த்தா உனக்கு எல்லாமே புரியும் சூர்யாவோட வாழ்க்கையை பாழாக்க நான் விரும்பல அவளுக்கு எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும் அவளுடைய சந்தோஷம் அவளுடைய சுகம் அதுதான் எனக்கு முக்கியம் அதுதான் என்னோட லட்சியம் ஏன் என்னுடைய பிரார்த்தனை கூட அம்மா நான் வீட்டுக்கு போயிருந்தேன் நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க நான் ராஜு உடனே பார்க்கணும் அவர் எங்க இருக்காரு அத்தா நீ காலையிலே பெங்களூர் போயிட்டாரே பெங்களூருக்கா ஆமா ஏன் போறேன் எதுக்கு போறேன்னு எங்கிட்ட கூட சொல்லிட்டு போனேன் எப்போ வருவாரு அது கூட சொல்லிட்டு போலாமா நன்னார் இருக்கே கல்யாணி வா கல்யாணி நான் எதிர்பார்க்கவே சந்தர்ப்பம் எதிர்பார்க்கலி என்ன நான் பார்த்து விட்டுட்டு போனப்போ போய் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கு மாறவே இல்லை நான் மட்டும் மாறிய அதை விடுங்க இவன் எனக்கு தெரிஞ்ச பிள்ளையாண்டான் பேர் ராஜு

அவரை விட்டுட்டு தனியா சாத்தம் ஜானகி ராஜு கிட்ட இருந்து ஏதாவது லெட்டர் வந்திருக்கா அவர் என்ன செய்யறாரு எப்போ வராரு ஏதாவது தெரியுமா ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட இந்த லெட்டர் வரும் நானும் அத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இது வரைக்கும் எந்த தகவலும் வரல சூர்யா

இதோ பாருங்க மிஸ்டர் ராஜசேகர் என்னதான் நீங்க எங்க சேர்மனுக்கு வேண்டிய ஆடா இருந்தாலும் திறமை உள்ள உங்களுக்கு தான் இங்க வேலை கிடைக்கும் அதுதான் எங்க சேர்மனோட பாலிசி இப்ப தர்க்காலிகமா, உங்கள அக்கௌன்ட் டிபார்ட்மெண்ட்ட போட சொல்லி ஆர்டர்ஸ் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு உங்க திறமைய நிரூபிச்சா டெஃபனெட்டா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஒர்க் ஹாட் குட் லக் டி யூ அதிர்ஷ்டம் இவ்வளவு நாள் அதுதான் என் வாழ்க்கையோட விளையாடி இருக்கு என் உத்தியோகம் உறுதி ஆகுற வரைக்கும் இத பத்தி யாருக்கும் தெரிவிக்க போறதில்ல நோ தெரியவே வேண்டாம் என்ன கூப்பிட்டீங்களாப்பா ஆமா உட்காருமா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் பேசுங்களே நீ சொல்லு ஏன் நீங்களே சொல்லுங்க தயவு செஞ்சு யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் ப்ளீஸ் மடி நாங்க ஒன்னு பெத்தவங்க இல்லையா நாங்க சொல்றதை கொஞ்சம் கவனமா கேட்டுக்கமா உனக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி பாக்கணும்னு உங்க அம்மா ரொம்ப ஆசைப்படுறாமா உன்னை கௌரவமான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ சீர சிறப்பமா இருக்கணும்னு உங்க அப்பாவும் ஆசைப்படுறாருமா நீ எதையோ மனசுல வச்சுக்கிட்டு யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்கிறதுல இனிமே பிரயோஜனம் இல்லம்மா ஏம்மா உன்ன ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா தானே எங்களுக்கு பெருமையா இருக்கும் இப்ப பாருமா ராஜு முடிவை சொல்லிட்டாமா அவனுக்கு எப்ப வேலை கிடைச்சு அவன் எப்ப திரும்பி வந்து அவன் எப்ப உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏம்மா உன்னை பெத்து வளர்த்து ஒரு பஞ்ச பராரிக்கிட்டே ஒப்படைக்கிறது

அவங்க எல்லாரும் கல்யாணம் பண்றதுக்கு போயிருக்காங்க